ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் இரண்டு திருக்குறளில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காடு ஒரு நாட்டின் அரண் அன்று. மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். நாடென்ப என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது நாடு பிளஸ் என்ப. கண் இல்லது என்பதை சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் கண்ணில்லது. பின்வரும் குறட்பாக்களில் உவமையணி பயின்று வரும் குறளைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. வினையான் வினையாக்கிக் கோடல் தனைக்கவுள் யானையால் யானையாத் தற்று. இதுதான் உவமையணி பயின்று வரும் குறள். குருவினா ஒன்று. ஒரு செயலை செய்ய எவற்றையெல்லாம் ஆராய வேண்டும்? இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ரெண்டு. பக்க எண் நாற்பத்தி ரெண்டில் முதல் குறளில் உள்ள பொருள், வேண்டிய பொருள், அதில் ஆரம்பித்து செய்ய வேண்டும் அதுவரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. குருவினா ரெண்டு. ஒரு நாட்டுக்கு எவையெல்லாம் அரணாக அமையும்? இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி மூணில் இருக்கு. தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழலுடைய காடும் ஆகிய நான்கும் உள்ளதே அரண் ஆகும். குருவினா மூன்று. சிறந்த நாட்டின் இயல்புகளாக வள்ளுவர் கூறுவன யாவை? இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி ரெண்டில் இருக்கு. பக்க எண் நாற்பத்தி ரெண்டில் ஐந்தாவது குறளில் உள்ள பொருள், மிக்க பசியும் ஓயாத நோயும் அழிவு செய்யும் பகையும் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். படங்களுக்கு பொருத்தமான திருக்குறளை எழுதுக. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். உறுபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேராது இயல்வது நாடு. நன்றி. Please subscribe my channel.